கீழ்வருவனவற்றுள் உடல்நிலை மெய்மயக்கம் அல்லாதது எது? இந்த மெய்மயக்கம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கேள்விக்கு விடையளித்து பாருங்கள். அதாவது ஒரு மெய் பக்கத்தில் இன்னொரு மெய் மயங்கி வருவது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இக்கு பக்கத்தில் இக்கே தான் வரும், இச்சு பக்கத்தில் இச்சு தான் வரும், இத்து பக்கத்தில் இத்து தான் வரும், இப்பு பக்கத்தில் இப்பு தான் வரும். இப்படி வந்தால் அது உடல்நிலை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? 4 எழுத்து சொன்னேன், கச தப, இந்த 4 எழுத்து தன் பக்கத்தில் தானே தான் வரும். அப்படி வந்தால் அது உடல்நிலை மெய்மயக்கம். இப்போ இச்சு பக்கத்தில் இச்சு வந்திருக்கா? வந்திருக்கு, இது கரெக்டு. இக்கு பக்கத்தில் இக்கு வந்திருக்கா? இது கரெக்டு. இத்து பக்கத்தில் இத்தே வந்திருக்கா? கரெக்டு. அப்போ எது வரல? அப்போ இதுதான் வரல. அப்போ இதுதான் விடை. இது டிஎன்பிஎஸ்சி கேள்வி. கீழ்வருவனவற்றில் வேற்றுநிலை மெய் மயங்கிய சொல் எது? அப்போ வேற்றுநிலை அப்படிங்கிற தன் பக்கத்தில் தான் வரவே வராது. ரெண்டே ரெண்டு எழுத்து தான், ஒன்று இரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிறப்பு நகர் இல்லை. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பட்டை கிடையாது, கற்றல் கிடையாது, வெண்கலம் கிடையாது, தாழ்வு என்பது தான் விடை. இது மட்டும்தான் வேற்றுநிலை மெய்மயக்கம்.